இன்றைய தினம் நடைபெற்ற இந்த மாமன்ற கூட்டத்தில் எங்களுக்கு பொதுவாக இங்கே வந்த பிறகு தான் பட்ஜெட்டை பற்றியே தெரியும் ஆனால் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பல பல கோடி ரூபா பட்ஜெட் போட்டுக்கிறாங்க அந்த பட்ஜெட்டு செயல்முறைக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அது ஒரு கவர்ச்சி பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் இருக்குது இந்த பட்ஜெட் ஒன்றும் பெரிய மக்களுக்கு அதை பயனடக்கூடிய பட்ஜெட்டாக இது தெரியல அதாவது புதுவாக பார்க்கலாம் தாம்பரம் எழுபது வார்டை பாருங்கள் எழுபது வாரம் ரோடுங்களை போய் பாருங்கள் குன்று மூழமாக தான் அந்த ரோடு இருக்குது பொதுவாக கர்ப்பிணி பண்ணுங்க ரோட்டில் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை அவங்க அதாவது ரோட்லேயே டெலிவரி ஆகிற நிலவில் சாலைகள்லாம் இருக்குது பல கோடி ரூபாய் வந்து குப்பை வர்றது பல கோடி ரூபாய் டெண்ட்ரு விடுறாங்க விட்டுருக்குறாங்க பல கோடி ரூபாய் டென்ட்ரு விடப்பட்டு அவங்களும் காசு போய் சேஞ்சிடுச்சு ஆனால் அந்த குப்பை வரவங்களுக்கு ஒரு தொடர்பு கட்ட கிடையாது அது சீப்பு துணி சீப்பு வாடுறாங்களே அவங்களுக்கு ஒரு அதாவது ஒரு க அதாவது ஒரு உடை இல்லை அவங்களுக்கு அவங்க கை க்ளோஸ் இல்லை எதுவுமே கிடையாது ரெண்டாவது இன்னொன்று இப்போ ப பல கோடி ரூபாய் செலவில் அதாவது பெருவிளக்கு பெருவிளக்கு டண்டர் விட்டாங்க பெருவிளக்கு போய் பாருங்கள் சரி அதை மினுக்கு மின் சரியாகவும் எரியலை பொதுவாக இந்த ஆண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு மூணு வருஷம் ஆயிருக்கு முப்பது பர்சன்ட் வேலை கூட இந்த மாநகராட்சியில் நடக்கணும் முப்பது பர்சன்ட் வேலை இந்த மாநகராட்சியில் நடக்குது பட்ஜெட் நடக்குது சப்ஜெக்ட் வைக்கிறாங்க டெண்டர் வர்றாங்க இதுதான் நடந்திருக்க தவிர இந்த மக்களுக்கு தாம்பரம் மாநகராட்சி நகராட்சியில் எழுபது வார்டில் வாழக்கூடிய மக்கள் சிறப்பாக வாழலை ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லா வார்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா அதாவது பொதுவாக வந்து அந்த அந்த கவுன்சிலு கூட பொதுவாக வெளியே சொல்ல முடியல அதனால் பொதுவாக என்ன சொல்லலைன்னா இன்னும் ஒரு பத்து அமாவாசை இருக்குது இதனுடைய இந்த ஆட்சி உடைகளை வந்து பத்தே பத்து அமாவாசை தான் வெகு சீக்கிரத்தில் சட்டமன்ற தேர்ந்து வர இருக்கிறது எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் சில்லப்பாக ராஜேந்திரன் அவர்கள் மிக அருவியில் தொகுதியினுடைய அமைச்சராக வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது எங்களுடைய அருமையண்ணன் திரு எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய சிறந்த முதலமைச்சராக மக்களுடைய கண்ணீரை துறைக்க தயாராக தமிழக மக்கள் வாக்களிக்க தயாராகிட்டாங்க இந்த மாநகராட்சி செயலிலிருந்து வெறும் பட்ஜெட்டும் வெறும் பணமும் தான் போயிட்டு தவிர மக்களுக்கு எதுவுமே பைசா சேரலை தினசரி நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்